பிராமணன் என்னுடைய வேலைக்காரன். பிராமணன் கோயிலில் வந்து யாகம் வளர்க்கலாம், தீர்த்தத்துக்கு கொண்டு வந்து கொடுக்கலாம், எது வேணாலும் அவன் தொழிலை பார்க்கலாமே தவிர அவனை ஒரு தலைவனாகவோ இந்த ராமர் கோயிலை கட்டியதில் அவர்கள் பங்கு பெருசு அப்படின்னோ காட்டக்கூடாதுன்றது தான் மோடிஜியோட முக்கியமானது. எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரி, முதலமைச்சராக இருந்தாலும் சரி, அமைச்சராக இருந்தாலும் அவர்கள் வந்து அதை தொடக்கூடாது அந்த விக்கிரகத்தை. இதுதானே. அப்போ உன்னோட ஐதீகப்படி தான் நீ செய்வேன்றல, அப்போ நீ ஐதீகப்படி தானே செய்யணும். எப்படி மோடி வந்து அந்த சிலையை தூக்கிட்டு வருவார்? நம்மளை வந்து கையால் யூஸ் பண்ணுறாங்க, நம்மளை வந்து டம்மி பீஸாக பெரிய பதவி கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்க, நம்மளால் தான் இவர்கள் ஆட்சியில் இருக்காங்க, அதனால நம்மளாலே நேராக அங்கே உட்காருவோம் இப்படின்ற வாரம் தான் 10 மாதம் போயிட்டு இருக்கு. பள்ளிவாசல் இடிச்சவனே வர வேணான்றாங்க, கோயிலை கட்டினவனே வர வேணான்றாங்க, பக்தர்களும் அங்கங்கே ஆங்காங்கே இருந்து கும்பிடுங்க ராமரை நினைச்சுன்னா திறக்கிற அன்னைக்கு வராங்க, இன்னொரு நாளைக்கு வாங்கன்னா இப்போ மோடி ஆங்காங்கே இருந்து கும்பிட வேண்டியதான், இவர் எதுக்கு போறாருங்க?
திறக்கிற அன்னைக்கு வராதீங்க.
அவர்களுக்கு எதிராக ஒரு கும்பல் இப்போ கிளம்பி இருக்கு, அது தீவிரமாக கிளம்பி இருக்கு. இப்போ உள்ளுக்குள்ள வந்து நாயடி பேயடி சண்டை நடந்துட்டு இருக்கு. இது உச்சத்துக்கு போகும். இதில் நான் சொல்றேன் என்னன்னா, இந்த ராமர் கோயிலோட ஜியோடைய அரசியல் வாழ்க்கை முடிய போகுது. 15 வருஷத்துக்கு பொண்டாட்டிக்காக போர் நடத்துவர் ராமர், பொண்டாட்டி விட்டு ஓடி வந்தவர் மோடி அப்படின்னு ரெண்டே லைனில் போட்டு விட்டாங்க. 2024 இவர் இருக்க மாட்டாருங்க, சீட்டு தர மாட்டாங்க, எம்பி சீட்டு தருவாங்க, ஜெயிச்ச உடனே இவர் இருக்க மாட்டார்.
இப்ப சிவராஜ் சிங் சௌகான் என்ன நடந்துச்சோ அதுதான்.
அதுதான் ஜிக்கும் நடக்க போகுது, அமித்ஷாவுக்கும் நடக்க போகுது. அப்படிதான் தெரியுது. ஏன்னா எல்லா இதுலையும் ஏறி அடிச்சா எப்படி விட்டுருவாங்க?
வணக்கம், இது தமிழ்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
சார், ஜி அவர்கள் ராமர் கோயிலை நோக்கி அவர் போறார் அப்படிங்கிறது, திறக்க போறாரு, அதுக்கான வேலைகள் என்றாலும் கூட ஒரு பெரிய கூட்டம் அவருக்கு எதிராக ராமர் கோயிலை ஜி திறக்கிறது அப்படின்ட்டு குறிப்பா சுப்பிரமணிய சாமி அவர்கள் தலைமையில் ஒரு அணியே திரள்ற மாதிரி தெரியுது. அவர் கூட சில பதிவுகள் எல்லாம் கூட இட்டிருக்கிறார் பர்சனலாக தாக்கி. எப்படி பார்க்குறீங்க சார் இந்த போரை?
இதை தான் நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டோம். பிராமணர்கள் வெர்சஸ் மோடி, இது உள்குத்து வேலை உள்ள பயங்கரமாக ஆகிட்டு இருக்கு. அடுத்த தேர்தலில் மோடி பிரதமர் வேட்பாளராக இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லி அதுக்கான காரணத்தையும் சொல்லிட்டோம். பிராமணர்கள் எப்படியெல்லாம் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், பிராமணர்களை எப்படியெல்லாம் இந்த மோடி நசுக்கி இருக்கிறார்கள்லாம் நம்ம பேசியிருக்கோம். இப்போ தான் ஆட்டம் வந்து சூடு பிடிக்குது. இந்த சூடு பிடிக்கிற ஆட்டத்தில் என்னென்னா, ராமர் கோயிலோட ஜி காலி ஆயிடுவார் போல தோணுது. எப்படின்னா, அங்கே உள்ள உள்ள பிராமணர்கள், நம்ம ஏற்கனவே போன வாரம் கூட ஒன்று போட்டிருந்தோம், அது கரெக்டாக இப்போ வருது பாருங்கள். எதிர்ப்பு என்னென்னா, பிராமணன் என்னுடைய வேலைக்காரன். பிராமணன் கோயிலில் வந்து அவன் வந்து யாகம் வளர்க்கலாம், யாக குண்டை வளர்க்கலாம், தீர்த்தத்துக்கு கொண்டு வந்து கொடுக்கலாம், பணிவாக எனக்கு கொடுக்கலாம், எது வேணாலும் அவன் தொழிலை பார்க்கலாமே தவிர அவனை ஒரு தலைவனாகவோ இந்த ராமர் கோயிலை கட்டியதில் அவர்கள் பங்கு பெருசு அப்படின்னோ காட்டக்கூடாதுன்றது தான் மோடிஜியோட முக்கியமானது. இதில் எந்த கோயில் எந்த ஆகமத்திலையும் சரி, இந்து தர்மத்திலையும் சரி, நான் பார்த்த வரைக்கும், நம்ம என்ன இஸ்ரேலில் இருந்தால் வந்திருக்கோம், நம்மளும் பல கோயில்களுக்கு போயிருக்கோம், வந்திருக்கோம், பார்த்துருக்கோம்.
இதில் வந்து பல கும்பாபிஷேகங்கள் பத்திரிகையாளராக இருந்து கிட்டத்தட்ட முக்கியமான கும்பாபிஷேகம் சின்ன வயசில் பேப்பர்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் வேலைக்கு சேர்ந்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, ஏன்னா ஃபோட்டோகிராஃபராக ஆனேன்னா பெரிய மீட்டிங் கலைஞர் எம்ஜிஆர் இதுக்கெல்லாம் அனுப்ப மாட்டாங்க. இந்த கோயில் கும்பாபிஷேகம், குடமுழக்குழா இதுக்கு தான் அனுப்புவாங்க. அப்போ இதில் நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா, நான் பார்க்காத கும்பாபிஷேகமே இல்லை. மதுரையிலையும் கோயம்புத்தூர்லேயும் தென்காசிலையும் போய் கும்பத்து மேலே ஏறி அந்த ஃபோட்டோ எடுக்கிறது தான் அந்த ஆரம்ப 20 வயசில். அப்போ வந்து பார்த்துருக்கோம். எந்த ஆகமத்திலையும் எந்த விதிகளின்படியும் எந்த கோயில் கும்பாபிஷேகத்துலேயும் சாமி சிலையை, ஏன்னா நீங்கள் ஆறாட்டுன்னு பார்த்துருப்பீங்க, நிறையா பேர் டிவியில் நியூஸ் பார்த்துருப்பீங்க. ஏன்னா ஐயப்பன் கோயிலில் நடக்கும். அப்போ ஐயப்பனுடைய அதுவும் வந்து எந்த சிலை, உற்சவர் இல்லை. உற்சவர் என்பது இப்போ புரியாத பண்ணாரு அதிகாரம் தெரியும் இருந்தால் கூட கோயிலுக்கு போயிருக்க மாட்டாங்க. மூலவர் அப்படின்றது அசைக்காத அங்கே உள்ளே இருக்கக்கூடியவர் தான் மூலவர். அதுக்கு தான் அபிஷேகங்கள் எல்லாமே பண்ணுவாங்க. உற்சவர் என்பது உலா வரக்கூடிய அதே ஒரு ஒரு பெருமாள் கோயில் இருக்குன்னு வைங்களேன், அதில் வந்து ஒரு உற்சவர் இருப்பார், மூலவர் இருப்பார். உற்சவர் ஊர்வலமாக வருவார், அவருக்கு தான் எல்லாம் பண்ணுவாங்க, ஊஞ்சல் விட்டா எல்லாமே விசேஷங்களும் அவருக்கு தான் பண்ணுவாங்க மூலவர். அப்படி இருக்கும்போது அந்த சிலையை நீங்கள் வந்து ஆறாட்டு நான் சொன்னேன்ல, ஐயப்பன் கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த உற்சவரை எடுத்து கொண்டு வந்து பம்பா நதிக்கரையில் குளிக்க ஊத்துறெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதை வந்து ஒருத்தர் கையில் ஏந்திட்டு வருவார். அவர் யாருன்னா நம்பூதிரி, தலைமை நம்பூதிரி தான் ஏந்திட்டு வருவார். கூட நம்பூதிரிகளாக வருவாங்க, அதை பூஜைகளை பண்ணுவாங்க. அப்புறம் அந்த ஐயப்பனை வந்து தண்ணியில் வச்சு இது பண்ணி ஆறாட்டு அது ஏதோ பண்ணுவாங்க. அது வார்த்தைகள் வேறு, அவர்கள் வார்த்தைகள் வேறு மாதிரி இருக்கும். பண்ணி எடுத்துகிட்டு போய் வைப்பாங்க இல்லையே தவிர, எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரி, முதலமைச்சராக இருந்தாலும் சரி, அமைச்சராக இருந்தாலும் அவர்கள் வந்து அதை தொடக்கூடாது அந்த விக்கிரகத்தை. இதுதானே கடவுள் இருக்குன்னு நீ நம்புறவங்களுக்கு அதுதானே இருக்கணும். அப்போ உன்னோட ஐதீகப்படி தான் நீ செய்வேன்றல, அப்போ நீ ஐதீகப்படி தானே செய்யணும். எப்படி மோடி வந்து அந்த சிலையை தூக்கிட்டு வருவார்? இவர் கொண்டு வருவாராம் இந்த சிலையை கொண்டு. அதாவது ஒரு மனிதனுக்கு எவ்வளோ வந்து கொடூரமான பேராசை பார்த்தீங்களா? அதாவது ராமர் கோயில் திறப்பு விழா வரலாற்றில் ராமர் கோயிலை திறந்து வச்சார் யாரும்? மோடின்னு வரதான் போகுது. மோடி திறந்து வச்சார். அந்த சிலையை கொண்டு பிரதிஷ்டா எப்படிங்க அவர் ஆன்மீகத்தில் நீங்கள் இது பண்ணுங்க. ஆகம விதிப்படி ஒரு மனிதன் அவன் எவனா வேணாலும் இருக்கலாம், எப்படிங்க அதிகாரம் படைத்த ஒரு மனிதன் வந்து அதை கொண்டு போய் வைப்பான்? அங்கே உள்ள பூஜை செய்யக்கூடிய ஆகம விதிப்படி செய்யக்கூடிய உங்கள் வழிக்கே வருவோம், அவர்கள் கொண்டு அதை வைப்பாங்களா? இல்லை வந்து இவர் கொண்டு வைப்பாரா சிலையை?
ஆனால் இதில் ரெண்டு விஷயம் நடக்கும். நீங்கள் கடவுள் இல்லை அப்படின்னு கடவுள் மறுப்பாளர்களாக இருந்தீங்க அப்படின்னா சரியா, ஒரு ட்ராக்கு. கடவுள் இருக்குன்றவங்க ஒரு ட்ராக்காக வச்சுக்கிட்டிங்கன்னா கூட ஆகம விதிப்படி பிராமணர்கள் தானே வைக்கணும் உள்ள. அதை மீறி ஒரு மனிதன் வைத்தால் அவனை வந்து அந்த தெய்வம் வந்து அடித்து விடும். அடித்து விடும்னா நான் உயிருக்கு அதுக்கெல்லாம் சொல்ல, காலி பண்ணிடுற அரசியல் வாழ்க்கை காலியாக போகுது. அது கடவுளை நம்புபவர்களுக்கு, தவறாக அதையும் செய்யக்கூடாதுல்ல. கடவுளை நம்பாதவர்களும் ஏதோ ஒன்று அவா வழியில் போயோ இவா வழியில் போயோ ஆள் வந்து அதோட அரசியலில் முடிஞ்சால் போதும் அப்படின்றது இவர்களுடைய இதாக இருக்குது. ஸோ என்னுடைய கணிப்பு, ஆனால் நம்ம ஜோசியம் கிடையாது. இந்த அரசியல் சூழல்கள் இதெல்லாம் இவ்வளோ நாள் பார்த்துட்டு இருக்கேன். நம்ம அறிவுக்கு எட்டிய வரையும் நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஏற்கனவே ஒரு 10 நாளைக்கு ஒரு 10 மாதத்துக்கு முன்னாடியே என்ன சொல்லியிருக்கேன்னா, பிராமணர்களுக்கும் மோடிக்குமான மோதல், பிராமணர்களுக்கும் குஜராத்திகளுமான மோதல் வந்து தீவிரமடைந்து வருகிறதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதனால் இந்த முறை வந்து மோடி அவர்களுக்கு சீட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நம்மளை வந்து அடியாளாக யூஸ் பண்ணுறாங்க, ஏன்னா நம்மளை வந்து கையாளாக யூஸ் பண்ணுறாங்க, நம்மளை வந்து டம்மி பீஸாக பெரிய பதவி கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்க. ஆனால் வந்து நமக்கு எந்த அதிகாரமும் இல்லை. நமக்கு வந்து பிராமணர்களுக்கு வந்து இடஒதுக்கீடுன்ற பேரில் போட்டு நமக்கு பிச்சை போடுறாங்க. இவங்க என்ன பிச்சை போடுறது? நம்மளால் தான் இவர்கள் ஆட்சியில் இருக்காங்க, அதனால் நம்மாலே நேராக அங்கே உட்காருவோம் இப்படின்ற வாரம் தான் 10 மாதம் போயிட்டுருக்கு. இது வந்து அந்த தெய்வம், அந்த அதாவது அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும்னு ஒரு ஒரு சொலவடை இருக்கு நம்ம தமிழ்நாட்டில் சொல்லுவாங்க. அது மாதிரி அரசன் இருக்கானோ இல்லையோ, தெய்வம் ஒன்று இருந்தால் அது நிச்சயம் அது வேலையை காட்டும் அப்படின்றது கடவுள் நம்பிக்கை உள்ள ராமரை கடவுளாக நினைத்து நேசிக்கக்கூடிய பிராமணர்கள் மத்தியில் ஒரு பெரிய கொந்தளிப்பு, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அவங்களால எப்போ பிராமணர்கள் எடுத்தோடனே சட்டையை பிடிச்சி அடிச்சிட மாட்டாங்க, வாங்கண்ணா வாங்கண்ணான்னு சொல்லிட்டு எங்கே வைக்கணுமோ ஆப்பு வச்சுருவாங்க. அதை இவருக்கு வைக்க தான் போகிறாங்க இந்த முறை. ரைட்டா? சங்கராச்சாரியார்கள் அதான் யாருமே வரக்கூடாதுங்க. என்ன யாருமே வரக்கூடாதான்.
இல்லை, அவங்க வந்து அவங்களுக்கு முன்னாடி அவங்கள முதல்ல உட்கார வைக்கணும்ல, ஃபர்ஸ்ட் லைன்ல இல்லை அவங்க மேலே வரணும் அப்படின்னும் போது அதோட குறிப்பாக சங்கர மடங்கள்
ஆமாம், எங்க சுப்பிரமணிய சாமி ராம பக்தங்க, அவரை கூப்பிடலங்க, கூப்பிட மாட்டாங்க. சரி, கோயிலை இடித்து, அதாவது அந்த மசூதியை இடித்து இவ்வளோ தூரம் வசூல் போட்டு இந்த கட்சியை ஆரம்பித்த அத்வானியும் கூப்பிடல, முரளி மனோகர் அதுக்கு திட்டம் போட்டு கொடுத்த முரளி மனோகர் ஜோஷியும் கூப்பிடல. நான் அத்வானி வந்து எஸ்ஐனா ஏட்டு தான் ஒரு இதுக்கு முக்கியம் தெரியுமா? ஏன்னா ரைட்டர்னு வாங்க, அவர் தான், அவருக்கு தான் அந்த சட்ட திட்டங்கள் ஐபிசி கோடெல்லாம் இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பி எஸ்பியை விட இவருக்கு தான் தெரியும்.
இல்லை டெய்லி அவர் எழுதிக்கிட்டு இருக்காப்புல ஒவ்வொரு கேஸும்.
எந்த அதே வேலையை இல்லை. அந்த மாதிரி தான் முரளி மனோகர் ஜோஷி பிஜேபி ஆரம்பிக்கும் போது உள்ளே உட்காந்து ஒரு ரைட்டர் மாதிரி எழுதிக்கிட்டு இருந்தவர், அவரையும் விட்டாங்க. எல்லாத்தையும் விட்டு இவர் மட்டும்தான் இருப்பார். அமித்ஷா கூட, அமித்ஷா பற்றி கவலைப்பட மாட்டார். அமித்ஷா காசு வந்தால் போதும், ராமர் கோயில் ஆண்டான்னா ராவணை ஆண்டான்னா, நம்ம மகனுக்கு ஒரு 4000 கோடி, நமக்கு ஒரு 10,000 கோடி வந்தால் நம்ம பாட்டுக்கு போயிடலாம். அது குஜராத்திகள் வந்து இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. காசு வந்தால் போதும், ரைட்டு, எவன் எங்கே போனால் இருந்தாலும் சரின்ற மாதிரி விட்டுருவாங்க.
முதல் மரியாதை.
அதே மாதிரி இப்போ அந்த மாநிலத்தில் ஒரு முதலமைச்சர் இருக்கார், அவர் மனசெல்லாம் எப்படி புண்ணாக போகும் பாருங்க. இப்போ நம்மளுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இருக்கார். பிரதமர் வந்து இவரே கூப்பிடாம இவரை பின்னாடி தள்ளி விட்டுட்டு தமிழ்நாட்டில் ஒரு இது செஞ்சால் எப்படி இருக்கும் நினச்சி பாருங்க. அது சொந்த கட்சிக்காரனே கூடையை கூப்பிடல, யாருக்கு அழைப்பு இல்லை. அது போக பக்தர்களை வர வேணான்றாங்க. கோயிலை இடித்து பள்ளிவாசலை இடித்தவனே வர வேணான்றாங்க, கோயிலை கட்டினவனே வர வேணான்றாங்க. பக்தர்களை அங்கங்கே ஆங்காங்கே இருந்து கும்பிடுங்க ராமரை நினச்சுன்னா, திறக்கிற அன்னைக்கு வராங்க, இன்னொரு நாளைக்கு வாங்கன்னா.
திறக்கிற அன்னைக்கு வராதீங்க.
இப்போ மோடி ஆங்காங்கே இருந்து கும்பிட வேண்டியதான், இவர் எதுக்கு போறாருங்க? அதே அந்த கோயிலுக்கு அந்த திருட்டு கும்பல் இருக்கு பாருங்க, அதில் ஒரு கும்பல் இருக்கு, வசூல் பண்ணி 40 வருஷமா வசூல் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த கோயில் கட்டுறேன் கோயில் கட்டுறேன், ஆமாம்
மசூதி இடிக்க போறேன்னு வசூல், அப்புறம் இடிச்ச பிறகு கோயில் கட்டுறேன்னு வசூல்.
ஆமாம், அந்த மாதிரி இது பண்ணி அது பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கும்பல் அமைதியாக இருக்குது. இப்போ அந்த கும்பலுக்கு அதுவும் ஒரு பிராமின்ஸ் தான் அவங்க, அவர்களுக்கு எதிராக ஒரு கும்பல் இப்போ கிளம்பியிருக்கு. அது தீவிரமாக கிளம்பியிருக்கு. நீ காசை வாங்கி தின்னுட்டு இவனையும் கேட்க மாட்டேற அவனையும் கேட்க மாட்டேறியா அப்படின்ற ரேஞ்சுக்கு இப்போ உள்ளுக்குள்ளே வந்து நாயடி பேயடி சண்டை நடந்துட்டு இருக்கு. இது உச்சத்துக்கு போகும். இதில் நான் சொல்கிறேன் என்னென்னா, இந்த ராமர் கோயிலோட ஜியோடைய அரசியல் வாழ்க்கை முடிய போகுது.
செங்கோலுக்கு பிறகு ஒரு எஃபெக்ட் மாதிரி இது ராமர் கோயிலுக்கு பிறகு ஒரு எஃபெக்ட்.
ஆமாம், இதெல்லாம் வந்து டவுனு. செங்கோலை எப்போ வச்சாங்களோ அங்கே பார்த்தா குண்டை வீசுறான், அதை வீசுறான், போக குண்டை வீசுனா ஜி வரவே இல்லை. அப்புறம் பாதி இது இடிஞ்சு விழுந்துச்சு, தரையெல்லாம் பேந்துட்டு போகுதுன்றாங்க. சரியா? ஸோ இப்படி இருக்குது அங்கே. இப்போ ராமர் கோயிலில் மட்டும் சிலையை வைக்கட்டும் பாருங்களேன், அது ஆகாதுங்க. தவறாக நீங்கள் வந்து ஆகம விதிப்படி உங்கள் கணக்குப்படியே பார்த்தா அது பிராமணர்கள் தானே செய்யணும். அந்த கோயிலில் காலங்காலமாக ஏதோ மணியாட்டிகிட்டு இருக்கக்கூடிய இருக்கிறவர்கள் தான் அதை செய்யணும். அதுதான் வந்து இதுதானே. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து போய் சிலையை தூக்கி வைப்பேன்றது வந்து அது ரொம்ப ஆபத்தாக முடிஞ்சிடும்.
ஏன்னா நீங்க வந்து ஹிந்துவா இருந்தா இப்படி பண்ணுவீங்களாங்கிற லெவலுக்கு இவங்க கேள்வி கேட்கறாங்க. மோடி கூட டைப் போட்ட எல்லாரும் ஹிந்துவா அப்படிங்கிற லெவலுக்கு அந்த தீர்த்த கஷேத்திரான வச்சு வசூல் பண்ணாங்கல்ல, அந்த கோயில் கட்டக்கூடிய அறங்காவலர் குழு, அந்த ட்ரஸ்ட், அவங்கள நோக்கி ரொம்ப கடுமையாக பேசுறாங்க. சுப்பிரமணிய சாமியெல்லாம் ரொம்ப பர்சனல் அட்டாக்கும் பண்ணியிருக்கிறாப்புல. ராமர் எப்படிப்பட்டவர், மனைவிக்காக போரே பண்ணவர், ஆனா இவர் மனைவி விட்டுட்டு வந்தவர் இல்லைங்கிறதெல்லாம் ரொம்ப ஒரு பிலோ the belt போறதா இல்லையா சுப்பிரமணியம்?
பிலோ the belt இல்லை, பெல்ட்டே பிலோவில் தானே இருக்குது, அப்புறம் பிலோவில் பெல்ட் என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி உண்மைதானே அது. அது சுப்பிரமணிய, அதாவது இங்கே உள்ள பிராமணர்கள் முக்கியஸ்தர்கள் எல்லாருமே எங்கே போய் முறையிடுவாங்க அப்படின்னா சுப்பிரமணிய சாமி தான் முறையிடுவாங்க. அவர் ஏன்டா நான் இந்த நேரடியாக அப்படி மோடியை வைக்கிறார், இவங்களால் வைக்க முடியாது, அதனால் இவங்க போய் என்ன மேட்டர்னாலும் சுப்பிரமணிய சாமிகிட்ட தான் சொல்லுவாங்க.
எந்த ஸ்டேட்டாக இருந்தாலும் பாருங்கண்ணா, என்னண்ணா இது நமக்கே வெடி வைக்கிறாளேண்ணா, நம்ம தானே வளர்த்து விட்டோம், சரி நமக்கு நல்லது செய்வான்னு பார்த்தா அவளே கொண்டு போய் சிலையை வைப்பேன்றா, இது எந்த ஐதீகத்தில் நான் இருக்குது, நீங்களாம் அதை கேட்க மாட்டேங்களான்னொடனே இது நான் அறிக்கை விடுறேன்னு சொல்லி தான் அந்த ட்விட்டரில் போட்டது. இப்போ முதல்ல அறிக்கை எழுதி விடணும். ட்விட்டரில் 4 லைன் அடிச்சு விட்டு 15 வருஷத்துக்கு பொண்டாட்டிக்காக போர் நடத்துவர் ராமர், பொண்டாட்டியை விட்டு ஓடி வந்தவர் மோடி அப்படின்னு 2 லைனில் போட்டு விட்டாப்பு. இது நம்ம சொல்லலை, நம்ம சொன்னால் இதாகும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆள் வந்து இப்போ இது வந்து ஒரு மனைவியோடையே வாழ்ந்த ராமனுக்கு சிலையை கொண்டு வைக்கலாமா அப்படின்றது தான் அது அர்த்தம், உள்ள அர்த்தம். சரியா? அப்போ இவங்க எதிர்கோஷி சொல்கிறாங்க, அவர் மனைவியை துரத்தி விட்டார் ராமர் வந்து மனைவிக்காக 5 வருஷம் தான் மனைவியை துரத்தி விட்டார்ல, நீங்கள் 2 மனைவி வைத்திருக்கிறீர்களேன்னு சொல்லி ஒருத்தன் போட்டிருக்கான். 2 மனைவிகள் வைத்திருக்கள் பேசலாமா, மகளை இஸ்லாமியர் கல்யாணம் பண்ணி கொடுத்தவர் பேசலாமான்னு அவங்க இவங்க வேணு. இது வந்து பயங்கர ஆத்திரத்தை கிளப்பிடும் சுப்பிரமணிய சாமிக்கு. அடுத்து எப்படி போட்டு அடிக்கிறவங்க பாருங்க. கோயில் கட்டுறதுக்குள்ளே 2ல் 1 பார்க்காம விட மாட்டாங்க. அதுவும் இந்த இது வேற சொன்னாங்களே, சிற்பியில் முஸ்லீம் சிற்பியை வாடகைக்கு பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. இந்த கமலஹாசன் படத்தில் சபை சண்முகியில் நீ திக்கி திக்கி பேச சொல்லி ஒரு பாயை கொண்டாந்து ஐயர் வீட்டில் சமையலுக்கு சேர்த்து விட்றாங்க.
புடிச்சிட்டு. ம்.
இது உண்மையாக நடந்திருக்குங்க.
ம்.
அந்த சிற்பி பத்தலைன்னு இருக்காங்க.
ம்.
பத்தலைன்னொடனே ஒரு 10 சிற்பி எக்ஸ்ட்ரா வேணும், 20 சிற்பி வேணுன்னொடனே சரின்னு 20 பேர் சிற்பம் தெரிந்தவர்கள் வரவும்னோடனே இவங்களும் போயிட்டாங்க. இவங்களுக்கு காசு தானே, அவன் ஐயராக இருந்தானா முஸ்லீமாக இருந்தானா எவனா, அந்த ஒரு வீடு கட்ட நம்ம கூப்பிட்றோம், இல்லை ஒரு வேலைக்கு கூப்பிட்றோம், அவன் முஸ்லீமு கிறிஸ்டின்னா பார்க்க முடியும்.
ம்.
இப்போ வாப்பா 4 கொத்தனார் 2 சித்தாள் வேணும் பண்ணால் வண்டியில் ஏறிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களும் ஏறி வந்துட்டாங்க. வேலை பார்த்து அவனுக்கு சம்பளம் கொடுத்துட்டாங்க. சில பேர் கண்டுபிடிச்சிட்டாங்க, இவன் முஸ்லீம் மாதிரி தெர்றாளேண்ணா என்னென்னா இது அப்படின்னு ஹிந்தியில் கேட்டிருக்காங்க. அப்படி தான் தெரியுதா? ஆனால் கோயிலை முடிக்கணும் மேடாம்பி, 6 வருஷம் ஆண்டா கோயிலை முடிக்கிறதுக்கு, இவா எலெக்ஷன் வருதுன்னு சொல்லி உடனே முடிக்க சொல்கிறா. என்ன பண்ணுறது, கூலிக்கு எவா கிடைக்கிறாளோ கொண்டு வந்து போட வேண்டியதானே. இப்போ பாய்கள்லாம் தொப்பியை போட்டு வராதுன்றிருக்காங்க. தொப்பியை போட்டு கையிலே கிட்ட வந்துடாதையா, அந்த பஞ்சகச்சம் மாதிரி எடுத்து கொடுத்துருக்காங்க. எடுத்து கொடுத்து அவன் பேர் என்னன்னா ஹுசைன், இன்னொருத்தன் பேர் ஷாபாஷ் அப்படின்னு இருக்கான். யாரா இவங்க அப்படின்னு பார்த்தா அங்கே கமிட்டிலே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வேலை நடக்கணும்யா, அப்படியா நல்லா பண்ணுறாங்கய்யா, சிற்ப கலைஞனாக இருக்கான்ல அதோட விடுங்கன்னாலும் இதை கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி ஏன்டா நான் பள்ளிவாசலை இடிச்சிட்டு கோயில் கட்டி அதில் முஸ்லீம் சிற்பியை வச்சு இடிக்க விடுறீங்களா, அது ஒரு கும்பல். அப்புறம் இல்லை இல்லை அவாலாம் இல்லைன்னா அடுத்த நாளே நீ வேலைக்கு வர வேணான்ருக்காங்க. ஏன்னா இது ஐடி மாதிரி இருந்தானே வீட்டிலேயே வேலை பார்க்க விட்டுருப்பாங்க. வீட்டிலேயே வச்சு செஞ்சு கொண்டாந்து கொடுத்துரு, நீ இங்கே வந்தால் நாங்கள் முஸ்லீம்னு கண்டுபிடிச்சிருவாங்க, நீ வீட்டில் கான்ட்ராக்ட் எடுத்துக்க ஒரு மாதத்தில் இந்த சிலையை கொண்டு வந்து இதில் ஒட்ட வச்சுன்னு சொல்லியிருப்பாங்க. இதுக்கு தெரிஞ்சு போயிடும், தூக்கிட்டு வர முடியாது. ஸோ அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போதைக்கு தற்காலிகத்துக்கு இப்போ வேணாம் தம்பி, கோயில் திறந்ததுக்கப்புறம் வேலைக்கு வாங்கன்றாங்க. ஏன்னா இன்னும் 3 வருஷம் ஆகுமா அது கோயிலே கட்டலையாமே,
ம். கோயிலே இன்னும் முழுசா முடியல. வெறும் அந்த நடுவுல
முழுசாக இல்லை, கோயிலே கட்டலை, சும்மா அந்த மோடி பில்டப் கொடுக்கறதுக்காக எலெக்ஷனுக்காக ஒரு மண்டபம் மட்டும் திறந்து நடுவில் சாமியை கொண்டு வைக்க போகிறாங்க, ராமரை கொண்டு வைக்க போகிறாங்க.
திறக்கிறதுக்காக நடுவுல.
ராமர் உயிரோடு இருந்தால் என்ன ஆகும்னு நினச்சி பாருங்க.
மூலவர் மட்டும் வச்சு
இல்லைன்னா அவர் நினைத்திருந்தா இப்போ எப்படி பார்ப்பார், ராவணனே பரவாயில்ல போலடா, நேருக்கு நேராக தான் கடத்திட்டு போனால் அவனோட சண்டை போட்டோம், நீ நம்ம கூட இருந்து நம்ம பேரை சொல்லி இப்படி நம்மளை அவமானப்படுத்துகிறாங்கன்ற மாதிரி ஒரு இது கூட வரும்.
இப்போ இதற்காகவே அயோத்தியில ஏர்போர்ட்டை திறக்கிறாரு. 31ஆம் தேதி ஜி போய் ஏர்போர்ட்டை திறந்து வைக்கிறாரு. அது ஒரு நாளைக்கு எத்தனை ஃப்ளைட் வரும்னு நமக்கு தெரியல. அன்னைக்கு ஒரு வந்தே பாரத் மாதிரி ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் எல்லாம் கொடியாட்டி ஆட்டி திறந்து வச்சுட்டு ஒரு ரேலி போறாப்புல. அப்போ 31ஆம் தேதியிலேருந்து 20 நாளைக்கு ஜி பிளான்ஸை ஓப்பன் பண்ணியிருக்கிறாருன்னு பார்க்கும்போது ஒரு வெறியை ஏத்துறதுக்கான வேலையை தான் பார்க்கலாமா?
வெறி ஏற்றுறது தான், வெறி ஏற்றுறதா இது. இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லை, ஏன்டா இவ்வளோ வெயிலில் சுடுதண்ணியை குடிக்கிறேன்ற ஒரு வெறி ஏற்றத்தான் இல்லை. அந்த மாதிரி சும்மா இருக்க அவன் பாட்டுக்கு இருக்கவனுக்கு வண்டியை விட்டு அதை விட்டு அங்கே ரேலி போகிறேன் அதை போகிறேன்னு உத்தரப்பிரதேசக்காரங்களை சும்மா இருக்கவனை தூண்டி விட்டுருவாங்க. அந்த உணர்வை தூண்டி விடுறது தான். உணர்வை தூண்டி விட்டு ராமர் கோயிலை கட்டுறோம், அது பண்ணார் ஜி பண்ணார்னு காட்டணும்ல, 20 நாளைக்கு நான் தான் கட்டினேன்னு அதுதான் பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் நீங்கள் வேணால் பாருங்கள், இது நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த ராமர் கோயில் விவகாரத்தோட ஜிக்கு சீட்டு தரமாட்டாங்க, இல்லைன்னா அவர் அரசியல் வாழ்க்கை இதோட முடியுது.
அது அத்வானி பார்ப்பாரு.
ஆமாம், அதை அத்வானி சாகிறதுக்கு முன்னாடி பார்த்துட்டு தான் படுத்த படுக்கையாக இருந்தால் கூட இப்படி பார்ப்பாரு. அந்த காதில் சொல்லுங்கடான்னு என்னடா நினச்சி ஜி சீட்டு கொடுத்தா எம்பி ஆகி மினிஸ்டர் ஆகல, ஊருக்கு குஜராத்துக்கு போக சொல்லிட்டாங்கன்னு. அப்படியா சரி, அப்போதான்டா என் ஆத்மா சாந்தி அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து அத்வானி வந்து அதை பண்ணுவார். ஏன்னா அந்த பாவம்லாம் சும்மா விடாதுல்ல. நீங்கள் வந்து அவர்களே பாவிகள் அப்படின்ட்டு, அதாவது இந்த கிறிஸ்தவங்க சொல்ல இதில் சில இதில் சொல்லுவாங்க, வாசகம் போடுவாங்க, பாவிகளின் சம்பளம் மரணம் அப்படின்னு போட்டு வச்சுருப்பாங்க செவுத்துல எல்லாம் இருந்துச்சு. அந்த மாதிரி இதில் இருக்குது. நம்ம இதில் சொல்லுவாங்க, வினை விதைத்தவன் வினை அறுப்பான்ற மாதிரி. அத்வானி அதை பார்த்துட்டு தான் அவரோட உயிர் பிரியும். அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் இன்னும் ஒரு 2024 இருக்குது.
ஒரே ஒரு நிறைவு கேள்வி சார். இப்போ சமீபத்தில் இந்து அமைப்புகள் சேர்ந்து கொல்கட்டால ஒரு ஈவெண்ட் நடத்தினாங்க. அதாவது 1,00,000 பேர் ஒன்றா கூடி பகவத்கீதையை வந்து சொல்றது அப்படிங்கிற மாதிரிலாம் ஈவெண்ட் நடத்தினாங்க. அதில் விஐபி டிக்கெட்டை வந்து தலைக்கு 1000 ரூபா 1500 ரூபான்னு வித்து பிஜேபிக்காரன் காசு பார்த்துருக்கான் அந்த லோக்கல் ஏரியாக்காரன் அப்படின்னு தேசிய பொதுச் செயலாளர் ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுத்து இப்போ அவர் பதவியை பறிச்சிட்டாங்க. வெளியே சொல்லுவியா பிஜேபிக்காரன் டிக்கெட் இப்படி விற்கிறான்றதை வெளியே சொல்வியா அப்படின்னுட்டு. இப்போ அப்படி பார்க்கும்போது ராமர் கோயிலுக்கு ஸ்பெஷல் பாஸ் விஐபி டிக்கெட் மற்றதெல்லாம் போது அதுவே ஒரு பல்கான வசூல் போகலாம்.
ஆயிரக்கணக்கான கோடி அடிச்சிடுவாங்க. ஏற்கனவே அடிச்சிட்டாங்க ஆயிரக்கணக்கான கோடி. இப்போ இந்த ராமர் பேரை சொல்லி எப்படி அடிக்கிறாங்கன்னு பாருங்க, பயங்கரமாக அடிச்சிருவாங்க. அடித்து அதை ராவணன் தாங்க அப்படி பண்ணியிருக்கான். எப்படின்னா, அந்த புஷ்பக விமானம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த புஷ்பக விமானத்தை அவன் ராவணனோட தம்பி தான் டிசைன் பண்ணி ஓட்டிகிட்டு வந்து தெரிஞ்சிருக்கான். இவன் போய் மண்டையில் கொட்டி அதை பிடிங்கிட்டான். இவன் டிசைனர் கிடையாது, அது இவன் ராவணன் கண்டுபிடிக்கல. தம்பியை மண்டையில் கொட்டி விட்றான்னு சொல்லி இப்போ வீட்டில் அவன் பைக் ஓட்டிகிட்டு இருப்பான். தம்பி என்னன்னா என்ன, இவன் மட்டும் இவனுக்கு மட்டும் பைக் வாங்கி கொடுத்துருக்கான், அவனை மண்டையில் தட்டி இருப்பானாங்களே, அந்த மாதிரி பண்ணது ராவணன். அதே ஸ்டைலில் தான் இப்போ இப்போ வந்து என்னென்னா, பிராமணர்கள் மண்டையில் கொட்டி அவரோட அதிகாரத்தெல்லாம் பிடுங்கிட்டு, ராமர் சிலையும் பிடுங்கிட்டு நான் வச்சுக்கிறேன் போ, பின்னாடி தூரத்தில் தான் வரணும், ஃபோட்டோவில் ஒருத்தர் விழுகக்கூடாது, எந்த கல்வெட்டுலையும் பேர் இருக்கக்கூடாதுன்ற ரேஞ்சுக்கு போயிட்டுருக்காரு. அப்போ யார் ராவணன்றதை மக்கள் புரிஞ்சுக்கணும்.
இப்போ அவர் கொண்டு போனாலும் கற்ப கிரப வரைக்கும் தானே போவார் அப்படிங்கிறது இருக்குல்ல, அது விட்டுருவாங்களா இல்லை அவர் உள்ள கொண்டு போய் வைப்பாரா?
விட்டு தான் ஆகணும். இல்லைன்னா ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அதில் தான் பிரச்சனை வரப்போகுது. இப்போ அதில் தான் பிரச்சனை வரப்போகுது. நீங்கள் வந்து பிராமணர்கள்லேயே வந்து நம்ம நண்பர்கள் சகோதரர்கள்லாம் இருக்காங்களே, அவங்களே சில விஷயம்லாம் சொல்லுவாங்க. எப்படின்னா, கோயிலில் அந்த பூஜை செய்கிறாங்கல்ல, அதிலே வந்து பகவானை தொட்டு தழுவி அவர்களுக்கு வந்து அபிஷேகம் பண்ணக்கூட தொடக்கூடியது அதில் ஒரு பிரிவினர் தான் இருக்குது. நீங்கள் கோயிலில் வேலை பார்க்குற எல்லா ஐயரும் போய் டியூட்டி மாறிடுச்சு இன்றைக்கி அவன் வரல நீ போய் பார்த்துக்கன்லாம் பண்ண முடியாது. அதாவது கர்ப்பகிரகத்தில் இருக்கக்கூடிய மூலவரை தொடுவதற்கும், ஏன்னா அதுக்கு பூஜைகள் செய்வதற்கும் அபிஷேகங்கள் செய்வதற்கும் அதில் ஒரு பிரிவு இருக்குது, அவன் தான் பண்ண முடியும். மித்தவன் சூடங்காட்டலாம் போகலாம் வரலாம், தொட முடியாது. அதில் பிராமணர்கள் அதில் ஒரு பிரிவு இருக்குது, அந்த வாரிசுகள் தான் அதை பண்ண முடியுன்றது தான் ஒரு ஐதீகம்.
அடுத்தடுத்த
அதில் போய் பிராமணே இல்லை, பிராமணரே அல்லாத ஒரு ஆள், அதுவும் காசிக்கு தொடர்பே இல்லாத ஒரு ஆள், உத்தரப்பிரதேசத்தில் பிறக்காத ஒரு ஆள், குஜராத்திலிருந்து வந்து ஏன்னா இந்த சிலையை கொண்டு வச்சா என்ன ஆகும்? ஆகம விதியே காணாமல் போயிரும்ல. அப்போ யார் வேணாலும் வரலாம், காசு இருந்தால் பதவி இருந்தால் யார் வேணாலும் இந்து கடவுள்களை தொட்டு தழுவி கொண்டு வந்து உள்ளே வைக்கலான்ற மாதிரி ஆயிருமே. அது அவர்களுக்கு தெரியாதா பிராமணர்களுக்கு? ஸோ இப்போ இதில் தான் வந்து வெடியை போட போகிறாங்க. என்னன்னா, இதோட அவங்களே யாகம் பண்ணி அவங்க எல்லாமே தெரியுங்க. சில சில யாகங்கள்லாம் இருக்கலாம், அதெல்லாம் பண்ணால் பதவி போயிடும் அப்படின்றலாம் இருக்குது.
சத்ரு சம்ஹார யாகம் ஏதாவது
அது என்ன நிறையா இருக்குது அதில். அதெல்லாம் உட்காந்து அவங்க கடுப்பாகி பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், பதவியே போயிருங்க, சீட்டு தர மாட்டாங்க. சீட்டு தர மாட்டாங்கன்றது விர்ச்சுவல் கிடையாது. ஆனால் விர்ச்சுவலாக அவங்க வீட்டில் போய் யாகம் பண்ணுறது, எலுமிச்சம்பழத்தை சுற்றி போகிறதெல்லாம் கேள்விப்படுறீங்களா, காசை வெட்டி போடுறது வைக்கிறது, அதெல்லாம் வேற ஒரு குரூப் பண்ணுவாங்க.
மந்திரிச்சு
இவங்க வந்து யாகம் பண்ணுவாங்க. யாகம் பண்ணும்போது என் பகவானை நீ தொட்டு விட்டாயா, உன் அதிகாரம் இருப்பதற்காக என்னைய வந்து வெளியே துரத்தி விட்டுட்டு நீ உள்ளே போறாயான்னு சொல்லி யாகம்லாம் பண்ணுவாங்க. சில இதெல்லாம் பொருள்லாம் போட்டு பண்ணாங்கன்னு வைங்களேன், அந்த எஃபெக்ட் பயங்கரமாக இருக்கும்.
பார்ப்போம் சார் எந்த அளவுக்கு இது போகுது. ஏன்னா இந்த ஒரு மோதல் அப்படிங்கிறது தான் அடுத்து 2004.
2024 இவர் இருக்க மாட்டாருங்க, சீட்டு தர மாட்டாங்க. எம்பி சீட்டு தருவாங்க, ஜெயிச்ச உடனே இவர் இருக்க மாட்டாருங்க, தூக்கிடுவாங்க.
இப்போ சிவராஜ் சிங் சௌகான் என்ன நடந்துச்சோ அதுதான் ஜிகே
அதுதான் ஜிக்கும் நடக்க போகுது, அமித்ஷாவுக்கும் நடக்க போகுது. அப்படிதான் தெரியுது. ஏன்னா விட மாட்டாங்க. ஏன்னா எல்லா இதுலையும் ஏறி அடித்தா எப்படி விட்டுருவாங்க? அது மாதிரி வைக்கிறது மாதிரி ஆயிடுச்சு.
அடிமடியில் கை வைக்கிறதுங்கிறது.
கடைசியில் பகவானே நான் தான் தூக்குவேன்னா ஆனால் அவரை எப்படி விட்டுருவாங்க?
அந்த அதிகாரத்தை
யாருக்குமே அவர்கள் விட்டு கொடுத்தாங்கன்னா அவர்களுடைய இனமே அழிஞ்சு போயிருங்க. நாளைக்கு வருவான் ஒருத்தன் காசை கொடுப்பான், சாமி கொஞ்ச நேரம் கண்டுக்காமல் வெளியே இருங்க, நான் போய் பாலை ஊற்றி அபிஷேகம் பண்ணிட்டு அப்படி போயிடுறேன் சாமின்னா என்ன ஆகும்? தொழில் ஐதீகம் என்ன ஆகும்? இல்லை அப்புறம் கடவுளுக்கு என்ன மரியாதை இருக்குது? கடவுள்னு வச்சு நீங்கள் ஒன்று வேண்டுறீங்க, ஒரு கோயில், அதுக்கு ஒரு ரேஸ் வருது, இது வருது, அது வருது, எல்லாம் வச்சு ஒரு ஆகம விதி, அதுக்கு எத்தனை மணிக்கு ஆராட்டு பண்ணணும், எத்தனை மணிக்கு அது ஊஞ்சல் உற்சவம் என்னைக்கு பண்ணணும், எந்த திசையில் எந்த கிரகம் எங்கே வரும்போது கல்யாணம் பண்ணணும், எல்லாமே ஒரு இதில் போயிட்டு இருக்கும்போது நீங்கள் பாட்டுக்கு பதவி இருக்குது. நாளைக்கு ஒருத்தர் இருப்பான், பிரிஜ் பூஷன் சிங்னு ஒருத்தர் இருப்பான், அவனை திடீர்னு சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகி அவன் பாட்டுக்கு 4-10 அடியாளோட வருவான். யோ சாமி போயா, அவனை தள்ளி விட்டு போய் அந்த சிலையை வெளியே தூக்கிட்டு வாங்க, நான் வந்து இங்கே வச்சு பூஜை பண்ணுறேன், அப்புறம் கொண்டு உள்ளே வை, உள்ளே இருட்டாக இருக்குன்னா என்ன ஆகும்? இல்லை, இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு, அதை விட்டு கொடுக்க மாட்டேன். யாராக இருந்தாலும் சரி, நம்ம வந்து கடவுள் இருக்கு இல்லை அப்படின்ற வேற. இப்போ நான்லாம் வந்து இது அதாவது பெரியாரோடைய ஆதரவாளர் தான். ஆனால் நான் வந்து எனக்கு சில வழிபாட்டு முறையெல்லாம் இருக்குது. இருந்தாலும் வந்து என்னென்னா, அதான் அவன் அவன் தொழிலை விட்டு கொடுக்க மாட்டாங்க. எப்படி நீங்கள் பாட்டு தூக்கிட்டு போய் சிலையை வச்சு நானே பால் ஊற்றுறேன், எவனும் வரக்கூடாது, 4 ஃபோட்டோகிராஃபரை மட்டும் உள்ளே விடு, கேமராமேனை உள்ளே விட்டுனா என்ன ஆகும்? நீங்கள் இந்த பல உற்சவர் மூலவர்களில் பார்த்தீங்கன்னா புகைப்படத்திற்கு அனுமதி இல்லைன்னு போட்டிருப்பாங்க. ஆனால் ராமரை வச்சு எப்படி ஃபோட்டோ வருதுன்னு மட்டும் பாருங்கள். இது எந்த கணக்கில் நீங்கள் சேர்ப்பீங்க? ஸோ இதெல்லாம் நடக்கும். ஆனால் அவர்கள் விடவே மாட்டாங்க. உள்ளுக்குள்ளே வந்து கரு வச்சாங்கன்னா கருவை அறுக்காமல் விட மாட்டாங்க. அதையும் செய்வார்கள். அதை 2024 நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்த பிரதமராக மோடி இருக்க மாட்டார். ராமர் கோயிலோட அவருடைய ராமர் கோயில் திறப்போட அவருடைய அதிகாரங்கள் அனைத்தும் போயிடுன்ற மாதிரி தான் தோணுது. பார்க்கலாம்.
பார்ப்போம் சார். இது மிக முக்கியமான ஒரு வாராக இருக்க போகிறது. அதனுடைய அடுத்தடுத்த கட்டங்கள்ல ஒவ்வொரு கட்டமா எப்படி அது போகுது அப்படிங்கிறது, அவங்களுக்கு அது 18ஆம் போரா என்னங்கிறதெல்லாம் நம்ம விரிவாக பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.